Hi friends, welcome to my channel. நம்ம சிம்பிளாகவும் சேம் டைம் வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் ட குயிக்காக செய்யக்கூடிய ரெசிபிஸ் தான் நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே சமயம் ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த மாதிரியான ரெசிபிஸ் வந்து நான் நிறைய போட்டிருக்கேன். இப்போ விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் நிறைய ரெசிபிஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதில் இதுவும் ஒன்று. இதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டேஸ்ட் வந்து இது பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. அதமான ஒரு ரெசிபி தான் இது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஒரு கப்பு நீங்கள் கடையில் வாங்குகிற மாவோ வீட்டில் இருக்கிற மாவோ இடியாப்ப மாவோ ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான உப்பு சேர்த்து ட்ரையாக இருக்கும்போதே நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க. உப்பு எல்லா இடத்துலையும் மிங்கிள் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதில் வெது வெதுப்பான தண்ணி விட்டு நீங்கள் வந்து இதை இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் வந்து நல்ல பசு நெய் இருந்து கூட விட்டு நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா இன்னும் ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது அவ்வளோ மணமாக டேஸ்ட்டாக அந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு சாஃப்ட் டோவாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா சாஃப்டாக வர மாதிரி நல்லா சப்பாத்தி டோ மாதிரி இதை வந்து நீங்கள் பிசைஞ்சி எடுத்துக்குங்க. அப்போ தான் அந்த நம்ம அம்மினி கொழுக்கட்டை அது பிடிக்கும்போது அந்த சாஃப்ட்டு தன்மை ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு மெத்து மெத்துன்னு இருக்கும். அதனால் இந்த மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சி இதை வந்து ஒரு கோழி குண்டு அளவுக்கு சின்ன சின்ன எவ்வளோ சின்னதாக உருட்டுறீங்களோ அது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோ சின்னதாக உருட்டி எல்லா மாவையும் ஃபஸ்ட்டு எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு இதை நம்ம ஒரு நீங்கள் இட்லி பாத்திரத்துலையோ எதுலேயோ ஆவியில் வேக வைக்கிறதுல இது ஒரு நாலு மூணு நிமிஷம் வேக வச்சாலே போதும். இது டபுள் பாயில் மாவு அப்படிங்கிறதுனால குயிக்காக வெந்துடும், ரொம்ப டைம் எடுக்காது. தண்ணி காயறது தான் நேரம். அதுக்குள்ளேயே உங்களுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்துடும். இந்த மாதிரி வெந்ததுன்னா மினு மினுன்னு இப்படி தெரியும், நல்லா ஷைனிங்காக. இது வெந்ததை வந்து நம்ம எடுத்துட்டு நீங்கள் இதில் இது கூட வந்து இப்போ நம்ம ஒரு தாளிப்பு சேர்த்துடலாம். அதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு, இப்போ இதில் நீங்கள் ஆயிலுக்கு பதில் நெய் கூட சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கனாலும் அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக அதுவும் நான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. கிள்ளி சேர்த்துட்டு அது நல்லா செவந்து எல்லாம் ஃப்ளேவர் வந்த உடனே நம்ம இந்த அவிச்சு வச்சுருக்கிற இந்த மினி அம்மினி கொழுக்கட்டையை வந்து அதில் சேர்த்து எல்லாத்தையும் தனித்தனியாக உதிரியாக வர மாதிரி அந்த எண்ணெயில் நல்லா இந்த மா தாளிப்போடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் வந்து இட்லி பொடி நம்ம வீட்டில் இருக்கிற நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாரி இதெல்லாம் கூட்டவோ குறைச்சவோ செஞ்சுக்கிங்க. ரெண்டு ஸ்பூன் இட்லி பொடி சேர்த்து அதை ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாத்துலேயும் நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கோட் ஆகிற மாதிரி ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
இந்த தாளித்தது, இந்த இட்லி பொடி இதெல்லாம் வந்து நல்லா எல்லா அம்னி கொழுக்கட்டையிலையும் நல்லா மிக்ஸ்டு ஆகணும். எல்லாத்துலேயும் அதில் வந்து அப்சர்வ் பண்ணுற மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அதை நீங்கள் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு அந்த எண்ணெயிலேயே இப்போ துருவுன தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன், இது வந்து நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி தேங்காய் நிறையா சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதை சேர்த்து மல்லி இலை தூவி இதை இறக்கிடுங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நெய்வேத்தியத்துக்கு ரொம்ப ஈஸியாக செஞ்சு நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு இதை நெய்வேத்தியம் பண்ணலாம். டைம் இல்லாதவங்க, செய்ய முடியாதவங்க ரொம்ப ஈஸியாக பத்து நிமிஷம் கூட ஆகாது இந்த டிஷ்ஷு செய்யறதுக்கு. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்தது. இதில் நீங்கள் வேறு ஏதாவது ஸ்பைசஸ் மசாலாலாம் சேர்க்கணுன்னா அது உங்களோட விருப்பம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணுங்கள். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லா இருந்தது. வேலையும் ரொம்ப கம்மி, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத சொல்லுங்கள்.